ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவ சிவாய நமக. எதிர்காலத்தை நினைத்து நீ பயப்படுகின்றாயா? பொருளாதாரம் முன்னேறவில்லை என்று கவலைப்படுகின்றாயா? உனக்கு தேவையான விஷயங்கள் அது அது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும். அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும், கவலை வேண்டாம். நான் உனக்கு துணை இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு நீ செய்து வா. அடுத்தடுத்து உன்னுடைய பொருளாதாரம் நிச்சயம் மேன்மையில் முடியும். உன் வாழ்க்கை இப்போது என் கையில் இருக்கின்றது. அதை நீ நம்ப வேண்டும். உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி காமிக்கின்றேன். உன்னோடு நான் இருப்பதை எப்படி நீ அணு அணுவாக உணர்ந்து கொண்டாயோ அது போலவே உன்னை அணு அணுவாக உயர்த்தி மிக பெரிய உயரத்தில் நான் வைக்கப் போவதை நீ காணப் போகின்றாய். உன் புகழ் உயரும், உன் உள்ளம் குளிரும். அந்த நல்ல நாளை இந்த ஆண்டில் நீ நிச்சயம் காண்பாய். எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்கின்றாய் அல்லவா? அந்த எண்ணத்திற்கே எல்லா நன்மையும் உனக்கு வந்து சேரும். நீ எப்போதும் உண்மையாக இருக்க முயற்சி செய்கின்றாய். ஆனால் எல்லோரும் உன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளாவிட்டாலும் உன் உண்மை அவர்களை நிச்சயம் மாற்றும். உன்னை அனைவரும் அவர்கள் மதிப்பார்கள். கவலையப்படாதே, நான் உன்னை உயர்த்தி காமிக்கின்றேன். எது நடந்தாலும் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. நான் உன் வீட்டிற்கு வந்து உன்னுடனே தங்கிவிட்டேன். என் வரவால் நீ இதுவரை சந்தித்த வந்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும். இனி ஒவ்வொன்றாக அது உனக்கு தெரிய வரும். வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழப்போகின்றது. எல்லாமே எனக்கு தெரியும் என்ற நம்பிக்கையோடு என்னிடம் ஒப்படைத்துவிட்டு எல்லாமே என் அப்பாதான் என்று இருக்கின்றாய் அல்லவா? நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் நிலைமை மாறவில்லையே, நானோ நீயே என்று கதியின்றி இருக்கின்றேன். உனக்கோ என்னை கவனிக்க நேரமில்லை என்று நீ புலம்புகிறாய். ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் அப்படி என்கின்ற நம்பிக்கையில் நீ ரொம்ப நாட்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாக வரப்போகின்றது. அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். அந்த பரிசோடு இந்த நாளை நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு. உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் காண விரும்புகின்றேன். என் மீது நீ அளவற்ற பக்தி கொண்டிருக்கின்றாய். கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். தெய்வீக சக்தி அதிகம் இருக்கிறது என்று நம்புகின்றாய். அது எதுவுமே பொய்யாகாது தங்கமே. உனக்கு தேவையான சக்தி தந்து உனக்கான அந்த நல்ல நாளை நான் உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன். நிச்சயம் அதற்கான நல்ல அறிகுறிகளெல்லாம் உன் கண்ணில் தெடும்படி நான் அமைத்து தருகின்றேன். நீ நல்லதாய் நினை, உனக்கு நல்லதே நடக்கும். சில நேரம் நீ மிகவும் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றாய். சில நேரமோ மிகவும் சோர்ந்து போய் கவலையில் மூழ்கின்றாய்.
எப்பொழுதும் உன் மனதை நீ சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள என்னுடைய நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டு இருந்தாலே போதும். என்னுடைய நாமமானது உனக்கு எப்போதும் உதவியாக இருக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு துணை இருந்து கொண்டே இருக்கும். என் நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே வா. தை மாதத்தில் உன்னுடைய இல்லத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நடப்பதற்கான அறிகுறிகள் உனக்கு தென்படும். அது தொடர்பான முடிவுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கப் போகிறது. உன்னுடைய எண்ணத்தில் நேர்மறை சற்று குறைந்தாலும் நேர்மறை எண்ணங்களை விடாமல் பிடித்துக்கொள் நீ. நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நீ செய்யும் செயல்கள் எல்லாம் நிச்சயம் நல்ல பலனை தரும். அப்படியே உன் மனதை நேர்மறையாகவே வைத்துக்கொள். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி என்றுமே நிலைத்திருக்கும். உன் மன கதவு எல்லாமே திறக்கப் போகிறது. தடைப்பட்ட கதவுகள் எல்லாம் திறந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும். நான் தரும் பரிசோடு இந்த நாளை நீ தொடங்கிப்பார். உன் வாழ்க்கையில் பல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டில் உனக்கு நடைபெறும். என் பரிசோடு இந்த நாளை தொடங்கு. நாம் பக்குவம் அடைவதற்கு எளிய வழியை நான் சொல்கிறேன். நமது சைவத்தை நாம் மதம் என்று சொல்லுவதில்லை, சமயம் என்று சொல்கின்றோம். சமயம் என்று சொல்லிற்கு சமைதல், சமைத்தல், பக்குவப்படுத்தல் என்பது பொருள். பெண் சமைந்தாள் என்று சொல்கின்றோம் அல்லவா? அப்படி என்றால் அதற்கு என்ன பொருள்? இல்லற வாழ்க்கைக்கு பெண் பக்குவப்பட்டு விட்டாள் என்பது பொருள். சோறு சமைத்தாகிவிட்டது என்று சொல்கிறோம். அப்படி என்றால் அதற்கு என்ன பொருள்? அரிசியை நாம் சாப்பிடுவதற்கு ஏற்ற வகையிலேயே பக்குவப்படுத்திவிட்டோம் என்று பொருள். சோறு ஆக்கிவிட்டோம் என்பது பொருள். சைவமும் அதைத்தான் செய்கின்றது, பக்குவப்படுத்துகிறது. அரிசியை சோறாக்கியது போல சைவம் எதை என்னவாக்குகிறது? சிவனை சீவனை சிவனாக்குகிறது. நாம் மெய்ஞானமான பதிஞானத்தை பெறுவதற்கு நம்மை அது நெறிப்படுத்துகிறது, பக்குவப்படுத்துகிறது, வழிப்படுத்துகிறது, ஆற்றுப்படுத்துகிறது. சரி, பக்குவம் என்றால் என்ன? உணர்த்தியதை உணர்த்தியவாறு, அதாவது உள்ளதை உள்ளவாறு உணர்தல் பக்குவமடைதல் எனப்படும். இந்த பக்குவமடைதல் என்பதற்கு எளிய வழி உண்டா என்றுதான் கேட்கிறீர்கள்? உண்டு. மூன்று காரணங்களும் ஒருங்கிணைந்து ஒன்றாக செயல்பட்டால் நாம் நிச்சயம் பக்குவம் அடையலாம். வாய் சொல்லுவதை மனம் ஏற்பதில்லை. நாம் அனைவருமே இறை இன்பமே உயர்ந்தது என்று சொல்கின்றோம். ஆனால் அப்படி சொல்வது போல நாம் நடக்கின்றோமா என்று எண்ணி பாருங்கள். பார்த்தால் நமது வாய் சொல்வதை நம் மனம் ஏற்றுக்கொள்கிறதா?
ஒரு சித்தாந்த வகுப்பில் கலந்து கொண்டு வருகின்றோம். திருவாசகம் முற்றோத்தலில் கலந்து கொண்டு வருகின்றோம். வீட்டிற்கு வந்ததும் என்ன செய்கின்றோம்? சிறிது நேரத்திலேயே டிவி முன்னால் அமர்ந்து விடுகின்றோம். இது எதை காட்டுகின்றது? உண்மையில் இறை இன்பமே பேரின்பம் என்று நாம் சொன்னதை நமது மனம் ஏற்று இருக்குமானால் சிறிய இன்பத்திற்காக நாம் ஏன் டிவி முன்பு அமர வேண்டும்? ஒரே செயலை செய்து கொண்டே இருந்தால் ஒரு சலிப்பு தோன்றாதா? எனவேதான் ஒரு மாறுதலுக்காக டிவி முன் அமர்கின்றோம் என்று நாம் பதிலளிக்கின்றோம். அப்படியென்றால் அதற்கு என்ன பொருள்? எப்பொழுது நமக்கு சலிப்பு ஏற்படும் என்று சிந்தித்து பார்ப்போமே. உலக இன்பம்தான் ஒரு சலிப்பை ஏற்படுத்தும். இறை இன்பமும் கூட சலிப்பை ஏற்படுத்துகிறது என்று நாம் நினைப்போமேயானால் நாம் அந்த இன்பத்தை ஒரு உலக இன்பமாகத்தான் கருதுகின்றோம் என்பது தெளிவாகிறது. இறை இன்பத்தை முழுமையாக உணரவில்லை என்பது தெளிவாகிறது என்று தெரிகிறது. முக்காரணங்களும் ஒன்றாக செயல்படவில்லை என்பதும் தெரிகிறது. நாம் இன்னமும் முதட்டளவில் சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றோம் ஒழிய அதனை உளப்பூர்வமாக இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நமக்கு தெரிகிறது. ஒருவேளை சித்தாந்த வகுப்பு முடிந்து வந்த பிறகு சிறிது நேரத்திலேயே நாம் அது குறித்த நூல்களை படித்து நமக்கு எழும் ஐயப்பாடுகளை தெரிந்து கொள்வதற்கு முழு பயிற்சி எடுப்போமையானால் அது பக்குவமடைவதற்கு நாம் செய்யும் முயற்சி எனப்படும். ஒருவேளை அந்த நூலை படிக்க முடியவில்லை என்றால் சித்தாந்தம் அறிந்தவர்களோடு பேசி அந்த ஐயங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளுதல் என்பது நாம் பக்குவமடைய எடுத்துக்கொள்ளும் முன்முயற்சி. மொத்தத்தில் இப்பொழுது நம்முடைய நிலை என்ன? நமது வாய் இறை இன்பமே உயர்ந்தது என்று சொல்கின்றது. ஆனால் நம்முடைய மனம் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை மனம் ஏற்றுக்கொண்டு விட்டால் நமது செயல் தானாகவே அவ்வாறு அமையும். இப்படி முக்காரணங்களும் ஒன்றுபட்டால் அதுவே பக்குவ நிலை. அந்த நிலையில் இறைவன் நமக்கு கண்டிப்பாகவே மெய்ஞானத்தை வழங்குவார். நிதர்சனமான உண்மை இது. முக்காரணங்களையும் ஒருங்கிணைந்து பார், உனக்கு நிச்சயம் பக்குவம் கிடைக்கும். பக்குவம் பெற்று சிறப்பாக வாழ். வாழ்வில் வளமுடனும் நலமுடனும் வாழ திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல். அண்ணாமலையாருக்கு அரோகரா. கர்மத்தின் விளைவு, கர்மத்தின் பலன். கர்மத்தின் விளைவு எப்படி இருக்கும்? கர்மம் எப்போது செய்தால் எப்போது நம்மை வந்து தாக்கும்? கர்மத்தின் விளைவு அன்று செய்தது இன்று வந்து சேரும். நிறைய பேரின் மனம் பாதிக்க காரணமாக இருந்தவர்கள் இன்று மன வளர்ச்சி குன்றியவர்களாக இருக்கின்றனர். தன்னுடைய செயல்களால் பிறரின் மனதை துன்புறுத்தியவர்கள் காரணமில்லாமல் எதையோ நினைத்து துன்பப்பட்டு கொண்டே இருப்பார்கள். துன்பமானது நிழல் போல அவர்களுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது எல்லாம் முன்ஜென்மத்து வினை.
மூன்றாவதாக கோவிலில் திருடியவன் கோவிலின் வாசலில் வியாதியால் நிச்சயம் பிச்சை எடுத்து கொண்டிருப்பான். நான்காவது, நல்ல மனைவிக்கு துரோகம் செய்தவன் தீய மனைவியின் நடத்தையால் ஒவ்வொரு நாளுமே வேதனைப்பட்டு கொண்டிருப்பான். ஐந்து, பாவத்தை அதிகம் பார்த்தவன் கண்ணிலிருந்து காணப்படுவான். ஆறு, பிறரை பிரச்சனைக்கு ஆளாக்குபவன் பிரச்சனைகளை அதிகம் சந்திப்பான், வழக்குகளுக்கும் ஆளாவான். ஏழு, ஆயுதங்களால் அங்கத்தை துண்டித்தவன் அங்கமில்லாமல் பிறந்து வேதனைப்படுவான். எட்டாவதாக ஏமாற்றுபவன் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவிற்கு நிச்சயம் வருவான். பிறரை இம்சை செய்தவன் நோயினால் உடலில் இம்சையை அனுபவிப்பான். பத்து, தாய் தந்தையை கவனிக்காதவன் அனாதையாசிரமத்தில் நிச்சயம் வளருவான். இப்படி கர்மத்தின் விதி நிறையவே இருக்கின்றது. பாவத்தின் பலன் தெரியாதவரை மனிதன் அதை செய்து கொண்டேதான் இருப்பான். ஒவ்வொரு கர்மத்திலும் கவனம் கொடுத்தால் நாமும் இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்படவே மாட்டோம். எது செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நல்லதாகவே நடக்கும்படி செய்ய வேண்டும். யாருக்கும் எந்த தீங்கும் வராதபடி செய்ய வேண்டும். நாம் நினைப்பது, நடப்பது, செயல்படுத்துவது என எல்லாமே நல்லதாகவே இருக்கும்போது நம்முடைய கர்ம வினை குறைவதை நீயே பார்க்கலாம். தினமும் நம்முடைய நாமத்தை ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே வா. சிவ சிவ என்ற மந்திரத்தை நீ வாயில் முணுமுணுத்து கொண்டே இரு. நிச்சயம் உன்னுடைய கர்ம வினை எல்லாம் தீர்ந்து உன்னுடைய புண்ணிய கணக்கில் சித்திரகுப்தன் எழுதி விடுவார். நல்ல கணக்கை, உன் பாவ கணக்கை குறைத்து கொண்டே வருவார். இது எல்லாம் செய்ய வேண்டுமென்றால் நீ என்னுடைய நாமத்தை ஜபித்து கொண்டே உன்னால் முடிந்த நல்லதுகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இனியாவது நீ செய், நல்லதை செய், நல்லதை மட்டுமே நினை, நல்லதை மட்டுமே பார், நல்லதை மட்டுமே கேள். நல்லது உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். கர்மாவை எளிதாக குறைக்கலாம்.